அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு பாடலை நாம் எல்லாரும் சேர்ந்து பாடி நம்முடைய ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோமா? பொன்னான நேரம் இது, ஓ பொன்னான நேரம் இது, பொன்னான நேரம் இது, ஓ பொன்னான நேரம் இது. வானம் பூமி படைத்தவர் என்னோடு பேசும் நேரம் இது. மண்ணானவன் நான் பேசுவேன், விண்ணான தேவன் செவி கொடுப்பீ. பொன்னான நேரம் இது, ஓ பொன்னான நேரம் இது. ஆராதனை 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 உமக்கே ஆராதனை, ஓ உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, ஓ உமக்கே ஆராதனை. பொன்னான ராஜ்யத்தின் அதிபதியே, மண்ணான எம் உயிர் காவலரே. பொன்னான ராஜ்யத்தின் அதிபதியே, மண்ணான எம் காவலரே, உமக்கே ஆராதனை, ஓ உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, ஓ உமக்கே ஆராதனை. பொன்னான நேரம் இது, ஓ பொன்னான நேரம் இது, பொன்னான நேரம் இது, ஓ பொன்னான நேரம் இது. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொடுத்திருக்கிற பொன்னான நேரத்துக்காக, மகிமையான வேலைக்காக, எங்களுக்கு தந்திருக்கிற பாக்கியமான ஒரு நல்ல வாழ்க்கைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலையும் கூட நம்ம வாசிக்கும்படியாக சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது கடைசி வசனம் வேதம் இப்படி சொல்லுகிறது: கனம் பொருந்தினவனாய் இருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாய் இருக்கிறான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நம்ம வாழும்போது நமக்கு தேவனை குறித்த ஒரு அறிவு இல்லாவிட்டால் இந்த உலகத்திலே நாம் வாழுகிற வாழ்க்கை எப்படியாம் அழிந்து போகிற ஒரு மிருகத்துக்கு ஒப்பாக இருக்கும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்கிறார். ஓசியா தீர்க்க தரிசனம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே வேதம் சொல்கிறது, பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த பூமியில் நாம் வாடுகிற காலங்களில் தேவனை அறிய வேண்டிய பிரகாரம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனுஷன் தேவனை அறியாமல் அவன் எவ்வளவு கனம் பொருந்தின மனுஷனாக இருந்தாலும் அவன் அழிந்து போகிற மிருகத்துக்கு ஒப்பாக இருக்கிறான். இந்த பூமியில் ஒருவேளை நீங்கள் ஒரு கனமே இல்லாத, யாராலும் அறியப்படாத, எந்த விதத்திலும் உங்களுக்கு உலகத்தில் சொல்வதற்கென்று ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் கூட நீங்கள் தேவனை அறிந்திருக்கிறீர்கள் என்றால் அதுவே நமக்கு ஒரு பெரிய கனமாக இருக்கிறது. தேவனுக்கு மகிமை. எனவே இந்த நாட்களிலே தேவனை அறிகிற அறிவை நாம் எல்லாரும் அடைய வேண்டும். எப்படி இந்த தேவனை நாம் அறிந்து கொள்வது? எப்படி அவரை நாம் உணர்ந்து கொள்வது? வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் வாசிக்கும்போது, அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பொழுது ஆண்டவர் அழகாக சொல்கிறார், எப்பொழுதுனா தேடும் பொழுது. கர்த்தரை ஒரு மனுஷன் கடவுளை தேடும்போது அவன் அவரை அறிகிறான், அவனை கண்டடைகிறான். ஆண்டவரும் தன்னை வெளிப்படுத்துவதற்கு கடினமான வழிகளையெல்லாம் இந்த உலகத்தில் வைக்கலை. நாம் தேவனை அறிகிறதற்கு அழகான வழிகளை தேவன் நமக்கு வச்சிருக்கிறார்.
எப்படி தேவனை அறிந்து கொள்வது? நம்ம அவரை தேடணும். தேடுகிற தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று தானே வேதம் நமக்கு மத்தேயு ஏழு ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை ஒரு மனுஷன் தேடினால் அவன் அவரை கண்டடைவான், அவர் அவன் அவரை அறிவான். அவன் அவரை அறியும் போது அவன் கனமுள்ள மனுஷனாக மாறிவிடுவான். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் இன்னும் தேவன் யார் என்பதையே அறியாமல் இருக்கிறீங்கன்னா, இன்றைக்கு அவரை அறிந்து கொள்வதற்கு அவரை தேடுங்கள், அவரை தேடுங்கள். ஆண்டவரை தேட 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 அவர் தன்னை முழுவதுமாக நமக்கு வெளிப்படுத்துவார். கர்த்தருக்கு மகிமை. அப்படி தேவனுக்கு தேவனை நீங்கள் அறிந்து கொண்டால் இந்த உலகத்திலே இருக்கிறதிலே பெரிய பாக்கியம் பெற்றவர்கள் நீங்களாக இருப்பீர்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நல்ல தகப்பனே, இந்த நாளிலேயும் கூட நாங்கள் தேவனை அறிகிறவர்களாக இருக்க, தேவனை அறிகிற அறிவை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே பலியை அல்ல இரக்கத்தையும் தேவனை அறிகிற அறிவையுமே நான் விரும்புகிறேன் என்று சொன்னீங்களேப்பா. உம்மை தேடி உம்மை கண்டடைந்து உம்மை அறிகிற அறிவை பெற்றுக்கொண்டு நாங்கள் கனமுள்ள மனிதர்களாய் இந்த உலகத்தில் வாழவும் உம்முடைய ராஜ்யத்துக்கு சொந்தமாகவும் எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.